அம்மா அம்மா, வீட்டில் யாருன்னா இருக்கீங்களா? யாரும்மா உள்ளே வாங்க. யாரும்மா, யார் வேணும் உங்களுக்கு? பாட்டி, அது வந்து பானுமதின்றவங்க. ஆமாம்மா, என் பொண்ணு தான். வா உள்ள வா. அவங்க தான் என்னை வர சொன்னாங்க பாட்டி. அப்படியா, வந்து உக்காருவாம்மா, ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன். சரிங்க பாட்டி. பானு, பானு, உன்னை தேடி யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்குமா. இதோ ஒரு நிமிஷம் வரேம்மா. என்னம்மா பண்ணுற நீ? பாட்டி, நான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுன்னு இருக்கேன் பாட்டி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். யாரும்மா, யாருன்னு தெரியலையே எனக்கு. அம்மா, என் பேர் ஆதிரா, நான் லக்ஷ்மியோட பொண்ணு. ஓ, லக்ஷ்மியோட பொண்ணா? ஆமாம் ஆமாம், நான் தான் வர சொல்லியிருந்தேன். அம்மாவுக்கு வேலை இருக்குமா, அதனால தான் என்ன போயிட்டு வர சொன்னாங்க. சரிம்மா, உட்காரு வரேன். உங்கள் அப்பா என்ன வேலை பண்ணுறாங்கம்மா? பாட்டி, எங்கள் அப்பா இல்லை பாட்டி, இப்போ தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்கோ. ஓ அப்படியா, சரி சரிம்மா, மன்னிச்சிட்டேன்னு தெரியாமல் கேட்டுட்டேன். பரவாயில்ல பாட்டி, அதில் என்ன இருக்குது? யார் யாரும்மா இருக்கீங்க வீட்டில்? நான், எங்கள் பாட்டி, தங்கச்சி, அம்மா, நாலு பேர் தான் பாட்டி இருக்கோம். சரி சரிம்மா, இந்தாம்மா காஃபி எடுத்துக்கோ. ஐயோ பரவாயில்லம்மா, அதெல்லாம் வேண்டாம். இதாம்மா மொத முறை நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, ஒன்றும் சாப்பிடலனா எப்படி? இதா காஃபி வாங்கிக்கோ. தேங்க்ஸ்மா. தங்கச்சியெல்லாம் எப்படிம்மா இருக்கா? எல்லாம் நல்லா இருக்காங்களா வீட்டில்? ஆமாம், எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. சரி இதாம்மா பணத்தை வாங்கிக்கோ. தப்பாக நினச்சிக்காத, என்னோட ஜிபே ஒர்க் ஆயின்னு இல்லை, இல்லைன்னா நான் ஆன்லைன்லேயே போட்டு வந்துக்குவேன். பரவாயில்லம்மா, அதெல்லாம் என்ன இருக்குது. பார்த்துமா பர்ஸில் வச்சுக்கோ. வீட்டுக்கு போனோன்னா அம்மாவை ஃபோன் பண்ண சொல்லு. சரிங்கம்மா, அப்போ நான் கிளம்புறேன். பார்த்து போயிட்டு வாடாம்மா. சரிங்க பாட்டி. பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா பானு. ஆமாம்மா, நான் கூட அதை தான் பார்த்துன்னு இருந்தேன். இவளை நம்ம ஜீவாக்கு முடிச்சிட்டா. எனக்கும் அப்படிதாம்மா தோணுது. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா, படிச்சுன்னு இருக்கா, பொறுமைசாலியாக இருக்கிறா. நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு மாதிரி தாம்மா இருக்கு. ஆனால் என்ன ஏழைப்பட்ட மாதிரி தெரியுது. பரவாயில்லம்மா, பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் போதும். பணக்கார ஏழை அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நம்மளுக்கு தான் இவ்வளோ ஆஸ்தி இருக்குல்ல. ஜீவாவும் அதெல்லாம் விரும்ப மாட்டாம்மா. சரி சரிம்மா, அப்போனா ஒரு நல்ல நாளாக பார்த்து அவங்க வீட்டில் போய் பேசலாம். ம் சரிம்மா. ஜீவாக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் முடித்து உங்கள் அண்ணா மூஞ்சில் கறியை பூசணுன்னு தான் நானும் பார்த்துன்னு இருக்கேன். இந்த சந்தோஷமான நேரத்தில் எதுக்குமா அவனை பற்றி பேசுகிற? அவனை மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகியை நான் பார்த்ததே இல்லை. என் வீட்டுக்காரர் இருந்தப்போ எப்படியெல்லாம் என்னை சுற்றி சுற்றி வந்தான். அது அத்தனையும் பணத்துக்காகத்தாம்மா. ஒரு தங்கச்சின்னு கூட பார்க்காம பணம் தான் அவனுக்கு முக்கியமாக போயிடுச்சு. அவன் தான் அப்படி இருக்கானா, அவன் பொண்ணும் அதே மாதிரி தான் இருக்கிறான்.
இந்த ஆதிராவை நம்ம ஜீவாக்கு கட்டி வச்சு அந்த அக்ஷய மூஞ்சில கரிய பூசணுமா. அவ பார்க்க பார்க்க வயிறு எரியணும். இது கண்டிப்பாக நடக்குமா.
சார் எங்கே போயிட்டு வரீங்க? ஆளே காணோம்.
இங்கே தான் கீதா, சும்மா அப்படியே வெளியே வாக்கிங் பண்ணிட்டு வரேன். என்னன்னே தெரியல கீதா, உடம்புக்கு முடியல, ஒரு மாதிரி வருது.
ஏன் என்ன ஆச்சு? ஏதாவது ஒத்துக்காததை வெளியே சாப்பிட்டுட்டீங்களா?
ஐயோ இல்லை கீதா, அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு உனக்கே தெரியும் இல்லை.
என்னங்க என்ன பண்ணது உங்களுக்கு? என்ன ஆச்சு?
ஐயோ கீதா, என்னன்னு தெரியல, நெஞ்செல்லாம் படபடன்னுது, என்னோ ஒரு மாதிரி இருக்கு கீதா.
ஐயோ என்ன ஆச்சுங்க? இந்த நேரம்னு பார்த்து வீட்டில் வேற யாரும் இல்லையே. ஐயோ என்ன பண்ணுவேன் நான்? சுமேஷ் வாடா இங்கே. சௌமியா எங்கே இருக்க? வாங்க, யாரன்னா ஒருத்தர் வாங்க. ஐயோ என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்னங்க எழுந்துருங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? யாரை கூப்பிட்டுட்டோன்னு தெரியலையே, இந்த பசங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே. என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, எழுந்துருங்க. ஃபோன் ஃபோன் எங்க? யாருக்கான ஃபோன் பண்ணலாம். இந்த சௌமியாக்கு பண்ணிட்டா இல்லை சுமேஷுக்கு பண்ணிட்டா யாருக்கு பண்ணிட்டோம்? ஐயோ ரிங்கு போகுது, யாருமே எடுக்க மாட்டேன்றாங்களே, எங்கே போனாங்கன்னு தெரியலையே இவங்க ரெண்டு பேரும். யாரை கூப்பிட்டோம்? ஆதி ஆதிராவை கூப்பிட்டா அவள் வருவாளோ என்னவோ தெரியலையே. சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை, அவளே கூப்பிடுறேன். Hello hello Aadhi.
Hello பெரியம்மா, என்ன ஆச்சு பெரியம்மா? ஏன் ஒரு மாதிரி பேசுகிறீங்க?
ஆதி சீக்கிரம் வாடா, உங்கள் பெரியப்பாக்கு என்னவோ ஆயிடுச்சு, விழுந்துட்டு இருக்காங்க மூச்சு பேச்சு இல்லாமல். சீக்கிரமா வாடா ஆதி.
ஐயோ என்ன சொல்கிறீங்க பெரியம்மா? இதோ இப்போவே வரேன் நான்.
என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? இதோ பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆதி வந்துன்னு இருக்கா, உடனே உங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறோம்.
பெரியப்பா.
ஆதி வாமா, பாரு உங்கள் பெரியப்பாக்கு என்னவோ ஆயிடுச்சு.
ஐயோ தூக்குங்க சித்தி, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், தூக்குங்க. Excuse me, may I come in?
Yes come in.
என்ன மாமா எப்படி இருக்கிறீங்க?
நீயா? நீ எதுக்கு வந்த இப்போ? உன்னை பார்த்தாலே அப்படியே எரிச்சலாக இருக்கு. மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு, இல்லைன்னா அவமானப்பட்டு போயிடுவ.
ஹலோ மாமா, கூல் கூல். ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்க? விஷயமாக தான் வந்திருக்கேன்.
உன்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு எந்த விஷயமும் இல்லை. Get out.
ரொம்ப கோவப்படாதீங்க மாமா. என்ன மாமாக்கு கல்யாணமாமே?
நான் கல்யாணம் பண்ணிக்கினா உனக்கு என்னடி? உனக்கும் எனக்கும் தான் எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, அப்புறமா என்ன?
அது அப்போ பழைய கதை, இப்போ புது கதை ஸ்டார்ட் திருப்பியும்.
என்ன சொல்ற?
ஆமாம் மாமா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு டிசைட் பண்ணிட்டேன்.
நீ என்ன டிசைட் பண்றது? நீ பண்ணிட்டா போதுமா? நானும் பண்ணணும். உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலடி.
சே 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 சே, உங்கள் விருப்பத்தெல்லாம் யார் கேட்டா? நீங்கள் என்ன தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை.
நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உன்னை கல்யாணம் பண்ண முடியாது. எங்கள் அம்மா எந்த பொண்ணை பார்க்குறாங்களோ அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம். இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நானும் எங்கள் அப்பாவும் இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த விட்டுருவோமா?
நீங்கள் தலை கீழாக நின்னா கூட சரி, இந்த கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான். இன்னொரு முறை உன்னை பார்த்த தொலைச்சிடுவேன். மரியாதையா இங்கேருந்து போ.
ரொம்ப கோவப்படாதீங்க மாமா, அடிக்கடி மீட் பண்ணுவேன். வரட்டா? பாய்.
ச்சே, என்ன ஜன்மமோ, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் வர. ச்சே, இவகிட்ட பேசி எனக்கு தலையே நோவு வந்துருச்சு. இந்த நாள் ஃபுல்லாக என்னால் வேலை செய்யவே முடியாது.
ஜீவா, என்னடா ஏன்டா இவ்வளோ கோவத்துல இருக்கிற? யார் வந்துட்டு போனது?
அதுவா, அவதான்டா எங்கள் மாமா பொண்ணு, என்னை வேணான்னு சொன்ன பொண்ணு.
இப்ப எதுக்குடா வந்துட்டு போறா? அதான் வேணாம்னு சொல்லியாச்சு இல்ல?
இப்போ நாங்கள் இருக்கிற நிலைமைய பார்த்துட்டு எங்கள் அம்மா வேற எனக்கு பொண்ணு பார்க்குறாங்கல்ல, அதனால மறுபடியும் அவளோட முறிஞ்சு போன உறவை புதுப்பிச்சுக்க வந்திருக்கா.
என்னடா சொல்ற?
அவ என்னதான் கல்யாணம் பண்ணுவாளாம்.
ஏண்டா அப்படி சொல்றதுக்கு அவளுக்கு வெக்கமா இல்ல?
ஐயோ, அவளை பற்றி பேசாதடா, எனக்கு பிபி எகிருது. சரிவா, வெளியே போகலாம்.
சரி வா மச்சான், அப்படியே வெளியே போலாம். உனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்கா இருக்கும்.